ஒரு சின்ன விதை பறவை கொண்டு போய் போட்டுருது. அது ஒரு செடியா இருக்கும்போதே நம்ம பிடுங்கலன்னு சொன்னா மரமாகி பெரிய சுவரை ரெண்டா உடைச்சிருது. ஒரு சின்ன விதை சத்துரு சனத்துல ஒரு சின்ன விதையை போட்டுருவான். அது நமக்குள்ள ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்திடும். ஒரு சின்ன காரியம்தான் பறவை. சத்துருவுக்கு இன்னொரு பேர் என்னது? பறவை. ஒரு சின்ன விதையை கொண்டு உள்ள போட்டுருவான். தேவையில்லாத ஒரு சின்ன சிந்தனையை உள்ள போட்டுருவான். அந்த சின்ன விதை அப்படியே முளைச்சி செடியாகி மரமாயி இந்த சுவரையே உடைச்சிரும். பார்த்துருங்க. அது விதையா இருக்கும் போதே நம்ம எடுத்துடணும், அல்லது செடியா இருக்கும்போது பிடுங்கிடணும். விதையா இருக்கும்போது எடுத்துடணும், இல்லைன்னா செடியா இருக்கும்போது பிடுங்கிடணும். இல்லைன்னா அதனுடைய விளைவை அனுபவிச்சே ஆகணும். வேற வழியே கிடையாது. எதை எடுக்கணுமோ அதை எடுக்கவும், எதை பிடுங்கணுமோ அதை பிடுங்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக.